சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஒரு கர்மாவுக்கு இருக்கிறவங்க வந்து இந்தந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா சுக்கிரன் கர்மா இருக்கிற பெண்களுக்கு நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, ஆண்கள் விஷயத்துல கவனமாக இருங்க, திருமணத்துக்கு முன்பா இருந்தாலும் சரி பின்பா இருந்தாலும் சரின்னு.
ம்
ஆனா அது ஒரு குடும்பத்துல சுக்கிரன் கர்மா மறுபடியும் தொடராம இருக்கிறதுக்கு ஆண் பிள்ளைகளுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும் தாய்மார்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
அது எந்தெந்த விஷயத்தெல்லாம் பசங்களுக்கு கைட் பண்ணா நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்து நமக்கு சுக்கிரன் கர்மா வராம இருக்கும், அதை பத்தின தகவல் கொஞ்சம் கொடுக்க முடியுங்களா?
ஓகே, நியாயமான கேள்வி. இரண்டு தரப்பினருக்கும் வந்து கைட் பண்ண வேண்டியது இருக்கு. ஆண்கள் பெண்கள் இரண்டு தரப்பினருக்கும் கைட் பண்ண வேண்டியது இருக்கு. அதுல வந்து பெண்களுக்கு வந்து எந்த மாதிரியான விஷயத்துல நம்ம கைட் பண்ணலாம், அதுக்கு வந்து எப்படி டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ சுக்கிரன் கர்மாவை சொல்லக்கூடிய நட்சத்திரம் 3 நட்சத்திரமா எல்லாருக்கும் தெரியும். திருவாதிரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துல சுத்தி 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 ரிப்பீட்டடா ஒரே குடும்பத்துல ஆட்கள் பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த டிஎன்ஏ, அந்த ஹெரிடிட்ரி, அந்த பரம்பரை சுக்கிரன் கர்மாவை கொண்ட பரம்பரை, சரிதானா? ஓகே. இப்போ அந்த குடும்பத்துல யாரோ ஒரு பெண் இருக்காங்க, ஆண் பெண் பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுல குறிப்பா பெண்கள், பெண்களுடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் கர்மாவை சொல்லக்கூடிய பாவம்னு இருக்கு. நம்மளுடைய லக்னத்துல இருந்து 12 கட்டம் இருக்குல்ல, அந்த 12 கட்டத்துல சுக்கிரனுடைய கர்ம பதிவை சொல்லக்கூடிய பாவம் வந்து 3ஆம் பாவம்.
ஆமா. ஓகே.
ஓகேங்களா? இப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல, ஒரு ஆணுடைய ஜாதகத்துல, ஒரு பெண்ணோட ஜாதகத்துல, குறிப்பா பெண்ணினுடைய ஜாதகத்துல 3ஆம் அதிபதி 7ஆம் பாவ வீட்டுல போய் உட்கார்ந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா 7ஆம் பாவம்ன்றது கலத்திரஸ்தானம் இல்லையா, கணவனை சொல்லக்கூடிய பாவம், கல்யாணத்தை சொல்லக்கூடிய பாவம், ஸோ ரிலேஷன்ஷிப்பை சொல்லக்கூடிய பாவம் வந்து 7ஆம் பாவம். 7ஆம் வீட்டுல 3ஆம் அதிபதி போய் அமர்ந்திருக்கிறது, அல்லது 7ஆம் அதிபதி 3ஆம் வீட்டுல, இந்த மாதிரி 3 7 7 3 பாவ தொடர்பு இருக்கிறது. அப்படி அது இல்லாம இது ஒரு காம்பினேஷன். லக்னத்திலேயே 3ஆம் அதிபதி, 3ஆம் வீட்டுல லக்னாதிபதி, 1 3 காம்பினேஷன். ஆக 1 3 7 3 1 7 3 இந்த மாதிரி பாவ சேர்க்கை இருக்கிறது. இது ஒரு விதமான சேர்க்கை. இன்னொரு ஜாதகம் எப்படின்னா, லக்ன புள்ளியோ அல்லது லக்னாதிபதியோ அல்லது 7ஆம் அதிபதியோ அவங்களே டைரக்டா பாதசாரம்னு இருக்கும்ல, நட்சத்திர சாரம்னு இருக்கும்ல, அதுல திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்துல அமர்ந்திருக்கிறது. இந்த ரெண்டு விஷயத்துல ஏதாச்சும் ஒரு காம்பினேஷன் அந்த வீட்டு பெண், அதாவது அந்த திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திர குடும்பத்துல ஒரு பெண் பிறந்து அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல இந்த மாதிரி 1 3 7 3 சேர்க்கை இருந்தாலோ, அல்லது 1 7 கூட திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திர சேர்க்கை இருந்தாலோ, அந்த பெண் திருமணம் விஷயத்தில் குறிப்பாக காதல் விவகாரத்தில் நார்மலா இருக்கிறவங்களை விட ரொம்ப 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 எச்சரிக்கையோட இருக்கணும். ஓகேங்களா? எப்படி எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படின்றத பார்ப்போம். பொதுவா ஸ்கூல் பருவத்தை வந்து விட்டுருங்க. கல்லூரி அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் வரும், காலேஜ், அதுக்கப்புறம் வேலைக்கு போறதுன்ற ஒரு ஸ்டேஜ் வரும். இந்த ரெண்டு ஸ்டேஜுக்குள்ளதான் இந்த லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்ரோச்சஸ் எல்லாம் வர்றது. அது எப்ப வந்தாலும் அப்படி ஒரு அணுகுமுறை எதிர்பாளர்கிட்ட இருந்து வருது, பசங்க கிட்ட இருந்து வருது அப்படின்னா முதல்ல அது ஜென்யூனா, அப்படின்னு தெரியணும்ல. நம்ம வந்து ஒரு காதல் விண்ணப்பத்தை, ஒரு லவ் ப்ரப்போசலை நம்ம வந்து ஏற்கிறோம் ஏற்கல, அது தனிப்பட்ட விஷயம், அது விருப்பு வெறுப்பு சார்ந்த விஷயம், அதை பத்தி நம்ம பேசல, அதுக்குள்ள நம்ம போகல. ஆனா ஒரு விஷயத்தை ஏற்கிறதுக்கு முன்னாடி மறுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம கிட்ட அந்த மாதிரி யாராச்சும் அப்ரோச் பண்ண வர்றாங்க அப்படின்னா முதல்ல அவங்க யாரு, எப்பேற்பட்ட ஆளு, இந்த பேக்ரவுண்ட் செக்கிங் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த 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 பையன் யாரு, அவங்க ஃபேமிலி என்ன, அப்பா அம்மா என்ன பண்றாங்க, எங்க இருந்து வராங்க, முதல்ல அவர் வந்து ஜென்யூனா இருக்காரா, ஜென்யூனான டைப்பா.
ஆமா.
ஒருத்தர் வந்து ஜென்யூனா அப்படின்றத நம்ம எதை வச்சு தெரிஞ்சுப்போம்? டிரான்ஸ்பரன்சி வச்சு தானே தெரிஞ்சுப்போம். வெளிப்படை தன்மை அதை வச்சு தானே தெரிஞ்சுப்போம். வெளிப்படைத்தன்மைன்னா என்ன? அவங்கள பத்தி எல்லா விஷயமும் வெளிப்படையா இருக்கும், நம்ம யார் வேணாலும் கிராஸ் செக் பண்ணலாம். அந்த மாதிரி வெளிப்படைத்தன்மையும் நேர்மையும் கொண்ட ஒரு கான்டாக்ட் நமக்கு வந்து வருது. அது வரனா வந்தாலும் சரி, அல்லது காதல் அப்ரோச்சா வந்தாலும் சரி, அப்படி வருதுன்னா அதை நம்ம வேல்யூ பண்ணலாம், அதை நம்ம கன்சிடர் பண்ணலாம். அப்படி வெளிப்படைத்தன்மை இல்லாம சும்மா ஒரு டைம் பீயிங்காக வந்து சும்மா அப்ரோச் பண்றவங்க, லவ்ன்ற பேர்ல வேற எண்ணத்திற்காக, வேற தவறான நோக்கத்திற்காக, வேற தவறான பாலியல் நோக்கத்துக்காக அப்ரோச் பண்றவங்க, அந்த மாதிரி கொஞ்சம் சைன் தெரிஞ்சாலும் தயவு செஞ்சு இந்த போர்டு போடுவாங்க தெரியுங்களா, நாய்கள் ஜாக்கிரதைன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி அந்த அந்த குறிப்பிட்ட நபர்கிட்ட இருந்து, அந்த கான்டாக்ட் கிட்ட இருந்து விலகி ஓடிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த கான்டாக்டை தவிர்த்துருங்க. யாரெல்லாம் தவிர்க்கணும்னா 1 3 1 7 இந்த காம்பினேஷனை சேர்ந்தவங்க, இந்த காம்பினேஷன் ஜாதகத்துல இருக்கவங்க. அப்படி இல்லைன்னா லக்னாதிபதியோ ஏழாம் அதிபதியோ அவங்களே திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்துல இருக்கிறவங்க. குறிப்பா இதுல பெண்கள், இந்த மாதிரி ஜாதக அமைப்பை கொண்ட பெண்கள், இதுல யாராச்சும் தவறான ஆண்கள் ஒரு அப்ரோச்ல ஒரு வராங்க அப்படின்னாலே தயவு செஞ்சு ஜாக்கிரதையா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட ரிலேஷன்ஷிப்ல சிக்க வேண்டாம்.
ஓகே.
முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ட்ரஸ்ட் பண்ணவும் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட ரிலேஷன்ஷிப்ல சிக்க வேண்டாம். பார்த்தாலே ஒண்ணு நீங்க நிறைய கட்டிடுங்க, நம்ம ஒதுங்கிடலாம், ஓகேங்களா. அதையும் மீறி உங்களுக்கு தொடர்ந்து தொந்தரவுகள் வருதுன்னா நீங்க பெற்றோர்கிட்ட தெரிவிக்கிறதோ, அடுத்து காவல்ல புகார் கொடுக்கிறதோ, அடுத்த பாதுகாப்பு கட்ட நடவடிக்கைகளை நீங்க எடுத்துக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா வெளிப்படை தன்மையோடு இருக்கும் ஒரு நபரை நீங்க வேல்யூ பண்ணலாம், அதுல சிக்கல் கிடையாது.
ஓகே.
ஆனா நீங்க ஒரு காதலை வேல்யூ பண்றீங்க அப்படின்னா, நான் ஓப்பனாவே கேட்கிறேம்மா, எதுக்காக லவ் பண்றோம்? கல்யாணம் பண்றதுக்கு தானே லவ் பண்றோம்.
ஆமா.
கல்யாணம் எதுக்காக பண்றோம்? கணவன் மனைவியாக நீண்ட நாள் ஒரு நல்ல தம்பதியரா வாழறதுக்கு தானே கல்யாணம் பண்றோம்.
கண்டிப்பா.
ஓகே, ஆக கல்யாணம் எதுக்கு பண்றோம்? ஒரு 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 ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைவான திருமண வாழ்க்கை வாழறதுக்காக கல்யாணம் பண்றோம். லவ் எதுக்கு பண்றோம்? கல்யாணம் பண்றதுக்காக லவ் பண்றோம். அப்போ லவ்ன்றது என்ன? திருமணத்துக்கு முன்பான ஒரு ஒப்பந்தம், ஒரு கமிட்மெண்ட். அந்த ரெண்டு பேரும் எனக்கு நீ தான், உனக்கு நான் தான், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் பண்ணக்கூடிய அந்த ஒரு கமிட்மெண்ட் தானே காதல். ஓகேங்களா? அந்த கமிட்மெண்ட்டை ஸ்ட்ராங்கா வைக்கணும்ல. அந்த கமிட்மெண்ட்ன்ற பேர்ல ஒருத்தர் நம்மளை ஏமாத்த கூடாதுல்ல, நம்மளை சீட் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்கு நாம் அனுமதிக்க கூடாதுல்ல.
ஆமா.
அதற்கு பலியாடாகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகங்கள். எந்த ஜாதகம்?
ஓகே.
1 3 1 7. அப்படி இல்லைன்னா இன்னொரு டைப், லக்னாதிபதியோ ஏழாம் அதிபதியோ திருவாதிரை சித்திரை திருவோணத்தில் இருக்கிறது.
1 3 1 7ங்களா? 3 7ங்களா?
1 3 3 7. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி அமைப்புல இருக்கக்கூடிய ஜாதகங்கள். அப்புறம் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஜாதகங்கள். ஓகேங்களா? இந்த ரெண்டு தரப்பு ஜாதகங்கள் இந்த காதல் விவகாரத்திலும் சரி, காதலர்களை தேர்வு செய்வதிலும் சரி, திருமண விஷயத்திலும் சரி மிக கவனத்தோடு வந்து செயல்படணும். இது லவ்வுக்கு மட்டும் கிடையாது, அரேஞ்சு மேரேஜ் விஷயத்திலையும் ப்ரொஃபைல் செலக்ட் பண்றதுல ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். ஓகேங்களா? இது ஒரு விஷயம். இது இல்லாம இப்ப நம்ம அடுத்ததா ஒரு முக்கியமான கேள்வி ஒண்ணு கேட்டீங்க தெரியுமா? நம்ம வந்து பல ப்ரோக்ராம்ல சொல்லியிருக்கோமா, என்ன சொல்லியிருக்கோம்னா, இந்த திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுக்கிரன் கர்ம பதிவு கொண்ட குடும்பம், அந்த குடும்பத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா.
என்னுடைய பல ப்ரோக்ராம்ல நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு குடும்பத்துல திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்துல சுத்தி சுத்தி ஆண்களோ பெண்களோ பிறக்கிறாங்கன்னாலே அந்த பரம்பரையில அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்த பெண்கள், அந்த வீட்டுல வாழ்ந்த பெண்கள் திருமண ரீதியாக, உறவு ரீதியாக, தாம்பத்திய ரீதியாக, கணவன் ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. மேரிட்டல் லைஃப்ல ரொம்ப அதிருப்தியை சந்திச்சிருப்பாங்க. அந்த வேதனை பதிவுகள்லாம் அந்த பரம்பரையில இருக்கும். அந்த ஜீன்ல தான் திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்துல பிறக்கிறாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆமா.
ஓகேங்களா? ஆனா கமெண்ட்ஸ்ல கேட்கறவங்க எல்லாம் என்ன தெரியுமா கேட்கறாங்க, ஸ்ட்ரைட்டா சொல்யூஷனுக்கு வந்துடுறாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம ஆட்கள் என்ன கேட்பாங்க, இதுக்கு என்ன சார் பரிகாரம் எத்தனை கேட்பாங்க, அதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்பாங்க. பரிகாரம் தீர்வு ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள். இது வரைக்கும் பெண்கள் கஷ்டப்பட்டாங்கல்ல, அது நடந்ததை யாராலையும் மாத்த முடியாது. இனி ஒரு பெண் கஷ்டப்படக்கூடாதுல்ல, இனி வெளியில இருந்து நம்ம வீட்டுக்கு வர ஒரு பெண் கஷ்டப்படக்கூடாதுல்ல.
ஆமா.
ஓகே, அப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னா என்ன, எப்படி இருக்கணும், அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கணும்? வீட்டு ஆண்கள் பொறுப்பேற்றுக்கணும். அப்படி ஆண்கள் பொறுப்பேற்றுக்கணும்னா என்ன பண்ணணும், அடுத்த தலைமுறையில பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் இருக்காங்கல்ல, அந்த ஆண் குழந்தைகள் கிட்ட ஒரு பெண் கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு பெண் கிட்ட எப்படி பேசணும், ஒரு பெண் கிட்ட எப்படி கண்ணியமா பழகணும், கண்ணியம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அதை சொல்லி கொடுத்து வளர்க்க வேணும்.
ஆமா.
இவ்வளவுதான். இது முடியாதா ஒரு அப்பா அம்மாவால? தாராளமா முடியும்ல.
ம்.
ஆண்கள்ல ரெண்டு விதம். அதாவது பெண்களை ஏமாற்றுபவர்கள், ஏதோ ஒரு பொய்ய சொல்லி காதல் வலையில் திருமண வலையில் பெண்களை ஏமாற்றுபவர்கள் ஒண்ணு. இன்னொரு விதமான ஆண்கள் இருப்பாங்க, பெண்கள் கிட்ட ரக்கெடா நடந்துக்கிறவங்க. பாத்திருக்கீங்களா?
ஆமா.
அதாவது பெண்களை வந்து ஒரு அடிமை மாதிரி ட்ரீட் பண்றவங்க. நம்ம நிறைய இன்னைக்குமே சில வீடுகள்ல நம்ம பார்ப்போம்.
ஆண் ஆதிக்கம்.
இன்னைக்கு அது ரொம்ப குறைஞ்சிருக்கு, ஆனா இன்னைக்குமே சில வீடுகள்ல அது இருக்குது. ஓகேங்களா? அது ரொம்ப ஒரு மாதிரி அடிமை மாதிரி நடத்துறது, ஏய் வா போன்ற மாதிரி ஒரு மிருகத்தை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறது. ஓகேங்களா? இதுல வந்து எனக்கு நான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டது என்னன்னா, ஒரு ப்ரோக்ராம் ஒண்ணு பார்த்தேன், ஒரு டிவி ப்ரோக்ராம் வந்து ஒண்ணு பார்த்தேன். என்ன மாதிரி பார்த்தேன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நடிகர், அவர் வந்து சினிமா நடிகர் தான், அவர் வந்து ஒரு சீரியல் நடிகரும் கூட. அந்த நடிகர் பேரை சொல்ல நான் விரும்பல, ஓகேங்களா? ஆனா அவர் வந்து ஒரு ப்ரோக்ராம்ல வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. அவர் வந்து என்ன பண்ணுவாரா, அவங்க அப்பாவை பார்த்து ஒரு டைலாக் வந்து அவருக்கு மனசுக்குள்ள வந்து பழகிடுச்சு. அவர் வீட்டு பெண்களை வந்து அவர் கூப்பிடும் போது அவர் வந்து எப்படி கூப்பிடுவாராம், இந்தாம்மா ஏய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாராம். ஓகேங்களா? இப்போ சொல்றேன், அந்த நடிகர் பேரை நான் மென்ஷன் பண்ண விரும்பல. ஆனா அவர் ஒரு இன்டர்வியூல கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அது. அவர் கூப்பிடும் போதே இந்தாம்மா ஏய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாராம். அந்த அதாவது அவங்க வீட்டு ஆட்களை அப்படிதான் கூப்பிடுவாராம், வீட்டு பெண்களையும் அப்படிதான் கூப்பிடுவாராம். அது ரொம்ப பெருமையா ஒரு இன்டர்வியூல வந்து அவர் சொல்லியிருக்காரு. இப்ப அவர் இல்ல, அவர் வந்து மறைந்த நடிகர் அவரு. ஆனா இந்த சீனை பார்க்கும்போது, அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப ஒரு நெருடலான விஷயம் என்னன்னு தெரியுங்களா? இப்போ ஒருவேளை அந்த குடும்பத்துல ஒருவேளை சுக்கிரன் கர்மா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது தொடராம இருந்திருக்கணும். இந்த மாதிரி உங்க வீட்டுல சுக்கிரன் கர்மா இருக்குது, நீங்க தொடராம இருக்கணும் அப்படின்னா உங்க வீட்டு ஆண்கள் வளர்ந்து வராங்கல்ல, வளர்ந்து வரும்பொழுது தெரியாத்தனமா அவங்க அப்பாவை பார்த்தோ, அவங்க பெரியப்பாவை பார்த்தோ, அல்லது அவங்க மாமாவை பார்த்தோ, முந்தன தலைமுறையில யாராச்சும் ஆண்கள் வந்து ஆணாதிக்கத்தோடு நடந்த ஒரு ஆணை பார்த்துட்டு அடுத்த தலைமுறையில யாராச்சும் ஒரு பெண்ணை மரியாதை இல்லாம ஏய் வா போ இந்த டீன்னு யூஸ் பண்றாங்கன்னா பலார்னு செவில் அரைகிற மாதிரி கன்னத்துல விடுங்க. முதல் வேலை உங்களுக்கு அதுதான். ஓகேங்களா? ஏன்னா இந்த வார்த்தைய அவர் முதல்ல உச்சரிக்கும் பொழுதே அந்த அடி அவருக்கு பலார்னு கன்னத்துல விழுந்துருந்துச்சுன்னா அடுத்தவர் அந்த வார்த்தையை உச்சரிச்சு இருந்திருக்க மாட்டார். கரெக்டா?
கண்டிப்பா.
ஆமா. நான் சொல்றது சாதாரண விஷயம் மாதிரி உங்களுக்கு தெரியுமா? ஆனா நான் சொல்றது ரொம்ப சீரியஸான விஷயம். என்ன சொல்றேன், இந்தாமா ஏய் அப்படின்னு சொல்லும் பொழுதே பலார்னு விட்டுருந்தா முதல் வார்த்தை அது எப்படி நீ ஒரு பொண்ணை பார்த்து நீ அப்படி பேசுவேன்னு பலார்னு விட்டுருந்தா அடுத்த வார்த்தை அவர் அந்த உச்சரிக்க வந்திருக்குமா? வந்திருக்காது. முதல் தவறு செய்யும் பொழுதே வெட்டணும்னு சொல்றேன், அப்பவே கண்டிக்கணும்னு சொல்றேன். எப்ப கண்டிக்கணும்? ஒரு பையன், ஒரு குழந்தை, ஒரு ஆண் குழந்தை ஆணாக வளர்ந்து வர்றாரு பாத்தீங்களா? அப்படி வளர்ந்து வரும் பொழுது எந்த ஸ்டேஜ்ல ஒரு பெண் கிட்ட அகங்காரமா நடக்க முயற்சி பண்றாரோ, ஒரு பெண்ணுன்றதுனால மட்டம் தட்ட முயற்சி பண்றாரோ, அந்த ஸ்டேஜ்லயே அடிக்கணும், அந்த ஸ்டேஜ்லயே குட்டணும், அந்த ஸ்டேஜ்லயே கண்டிக்கணும்.
ஓகே.
யார் கண்டிக்கணும்? இந்த திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க பாருங்க, ஆண் பிள்ளைகளை வளர்க்கும் போது கண்டித்தாகணும். அப்படி கண்டிக்கலன்னா எழுதி கொடுக்குறேன், ஒண்ணு உங்க பிள்ளைக்கு வரன் அமையாது, இல்ல அமைஞ்ச வரன் நிலைக்காது. ஏன்னா அதுக்கான காலம் இது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தெரியாதது இல்லாம முந்தி பெண்கள் இருந்த நிலைமை வேற, இப்ப பெண்கள் இருக்கிற நிலைமை வேற.
கண்டிப்பா.
கரெக்டு தானா? முந்தி பெண்கள்லாம் மனசுக்குள்ளேயே வச்சு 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 ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சு புழுங்கிட்டே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி நிலைமை கிடையாது. இன்னைக்கு எல்லாம் வெளிப்படையா பேசுறாங்க, சரி நிகர் மரியாதை எதிர்பார்க்கறாங்க. அதுல எந்த வகையிலும் தவறு கிடையாது. சுயமரியாதைன்றது அனைவருக்கும் உண்டு. ஓகேங்களா? ஒன்ன மாதிரிதான் இன்னொரு ஆள், ஒன்ன ஒரு ஆள் மரியாதை இல்லாம கூப்பிட்டா உனக்கு எப்படி வலிக்குமோ அதே மாதிரி ஒரு பெண்ணை அடிமையாக மரியாதை இல்லாமல் நடத்தக்கூடாதுன்றதை ஒரு ஆணுக்கு சொல்லி கொடுத்து வளர்ப்பதுதான் திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, அந்த குடும்பத்துக்கும் சரி, சுக்கிரன் கர்மா கொண்ட பரம்பரைக்கும் சரி நிரந்தரமான பரிகாரம்.
நீங்க கொடுத்த பரிகாரம் வந்து வாழ்வியல் பரிகாரம் சார். ஏன் சொல்றேன்னா, இந்த கர்மா இருக்கிறவங்க இப்படி இருக்கலாம், இப்படி மாறுறதால உங்களுக்கு லைஃபே மாறுது அப்படின்னு நீங்க சொல்ற விளக்கம் வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. பெண் சாபம் எதனால உருவாச்சு, அதுக்கு நிவர்த்தி என்ன பண்ணலாம், பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படிதான் இந்த மக்கள் ஓடிட்டு இருக்காங்களே தவிர நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எப்படி வழி நடத்துறன்றது நீங்க கைட் பண்றீங்க. ஓகேங்க சார், ரொம்ப விளக்கமான தகவல் சார். நெக்ஸ்ட் என்ன கேட்கறது வந்து கிளாஸ் பத்தி உங்ககிட்ட கேட்குறாங்க.
இல்ல கிளாஸ் வந்து எப்படின்னு பாத்தீங்களாமா, இப்ப நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம மதுரையிலையும் சரி, கோயம்புத்தூர்லயும் சரி, சேலம்ல சரி, டி நகர்ல சரி, சென்னையில, இந்த மாதிரி வேற வேற பகுதிகளில் நம்ம நிறைய பல வருஷம் பல கிளாஸ் நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா? எல்லாத்தினுடைய தொகுப்பும் வீடியோ தொகுப்புகளும் நம்ம கிட்ட இருக்கு. அதாவது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியினுடைய ஆன்னா அவனால இருந்து ஏபிசிடில இருந்து இசட் வரைக்கும், ஓகேங்களா, முழுவதுமாக நம்ம எடுத்த அத்தனை வீடியோஸ்னுடைய தொகுப்பு நம்ம கிட்ட இருக்கு. அந்த வீடியோஸ்னுடைய எண்ணிக்கை மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 101 வீடியோ. ஒரு ஒரு வீடியோவும் குறைஞ்சது, ஒவ்வொரு வகுப்பு வீடியோவும் குறைஞ்சது ஒரு 1.5-2 மணி நேரத்துல இருந்து 4-5 மணி நேரம் வரைக்கும் டியூரேஷன். இது ஒண்ணு. இது இல்லாம நம்ம ரொம்ப வருஷமா வாட்ஸ்அப் குரூப் நடத்திட்டு வரோம், ஸ்டூடெண்ட்ஸ் குரூப். அதுல வந்து நம்ம பேசிக்கா அந்த ஒரு தேவையான ஜோதிடத்துல இருந்து டிஎன்ஏ ஜோதிடத்துல ஆரம்பிச்சு அதனுடைய முழுமை வரைக்கும் கிட்டத்தட்ட 1200 ஆடியோ பதிவுகள் உண்டு. ஓகேங்களா? இப்ப நம்ம கிளாஸுக்கு யாராச்சும் ரெஜிஸ்டர் பண்றாங்க அப்படின்னா நம்ம இது வரைக்கும் எடுத்த வகுப்புகள் அத்தனையும் எடுத்து மொத்தமா நம்ம உங்களுக்கு லிங்கா கொடுத்துருவோம். இது ஒண்ணு. இது இல்லாம வாட்ஸ்அப் குரூப்ல ஸ்டூடெண்ட்டை ஆட் பண்ணி விட்டுருவோம். அது எதுக்காகன்னா அந்த டவுட்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, ஆடியோஸ் பார்ப்பாங்க, அப்புறம் அந்த ஆடியோஸ் வந்து கேட்பாங்க, வீடியோஸ் பார்ப்பாங்க, அப்ப டவுட் வராது.
ஓகே,
அதெல்லாம் படிச்சு வச்சுட்டு நோட் பண்ணி வச்சுட்டு ஜாதகத்துல அப்ளை பண்ணுவாங்க பாருங்க. அப்ளை பண்ணும்போது தான் சந்தேகங்கள் வரும். அப்போ அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்றதுக்காக தான் இந்த மாதிரி குரூப் இருக்கு, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் இருக்கு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் குரூப்ல ஜாயின் பண்ணி எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒண்ணு. இது இல்லாம ஃபியூச்சர்ல நாங்க எப்போ எங்க கிளாஸ் போட்டாலும் அதனுடைய ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங்கும் அப்டேட்டடா வந்துகிட்டே இருக்கும்.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? சோ அவங்க பே பண்றது வந்து ஒன் டைம், அவங்க லேர்ன் பண்றது அவங்களுடைய லைஃப் டைம்.
ஓகேங்க சார், தெளிவான விளக்கங்கள் சார். நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.